ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம். ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம்.
இந்திரலிங்கம் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா சிவமலை, திருவண்ணாமலை அப்படின்னு சொல்ற அந்த சிவமலைக்கு கிழக்கு பக்கமா இருக்கு. இந்திரன் வந்து வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு வந்து ஐராவதம் அப்படின்ற ஒரு வெள்ளை யானையும் வச்சிருந்தார். அவருடைய வாகனமே அந்த வெள்ளை யானை தான். இதுதான் வந்து இந்திரனை பத்தி சொல்றாங்க. இவர் வந்து சிவபெருமானை நோக்கி வழிபட்டு ஒரு lingam தான் வந்து இந்திரலிங்கம். இதுதான் முதல் lingam. அடுத்தது பாத்தீங்கன்னா அக்னிலிங்கம். அக்னிலிங்கத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அக்னிலிங்கம் வந்து எங்க இருக்கு? சிவமலை, அதாவது திருவண்ணாமலை சிவமலைக்கு தென்கிழக்கில் உள்ளது அக்னிலிங்கம்.
ஹர சிவ சிவ ஓம். ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம். ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம்.
அக்னி பகவான் வந்து வழிபட்ட ஸ்தலம் தான் இந்த அக்னிலிங்கம். அடுத்ததா யமலிங்கம்.
ஹர ஹர சிவ சிவ ஓம்.
யமலிங்கம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா சிவமலைக்கு தெற்கில், திருவண்ணாமலையாம் சிவமலைக்கு தெற்கு பக்கமா இருக்கு. இங்க வந்து யமதர்மன் வந்து வழிபட்ட lingam இந்த lingam. யமதர்மன் யாரு அப்படின்னு சொன்னா இந்த பூ உலகம், இந்த உலகம் தோன்றும் போது முதல் முதல்ல இறந்து போன ஒரு மனிதன் தான் யமதர்மன். அவருடைய புண்ணிய கணக்குகளை கணக்கில் எடுத்துத்தான் வந்து என்ன யமதர்மனுக்கு வந்து என்ன வேலை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த பூ உலகில இறந்து போன மனிதர்களுடைய உயிர்களை சிவபெருமான்கிட்ட கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு வேலை. இதைதான் வந்து யமதர்மன் செஞ்சிட்டு இருக்காரு. இதுதான் இவர் வழிபட்ட lingam தான் யமலிங்கம். அடுத்ததா நிருதிலிங்கம்.
அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணாமலை சிவனே.
நிருதிலிங்கம் வந்து திருவண்ணாமலை சிவமலைக்கு தென்மேற்குல இருக்கு. நிருதிலிங்கத்துல இருக்க நிருதி பகவான் எதை கும்பிட்டாருன்னா, நிருதி தேவனால் நிருதி தீர்த்தமும் நிருதீஸ்வரர், அந்த கோயில்ல இருக்கிற இறைவன் பேரு நிருதீஸ்வரர் என்ற திருநாமத்தில் lingam பிரதிஷ்டையும் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா வருணலிங்கம். வருணன் வந்து வழிபட்ட lingam வருணலிங்கம். இந்த lingam எங்க இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா திருவண்ணாமலை சிவமலைக்கு மேற்குல இருக்கு. திருவண்ணாமலைக்கு மேற்குல இந்த வருணலிங்கம் இருக்கு. வ- வருண கடவுளை வந்து தொல்காப்பியத்துல கடலோன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன பொருள்னா, மழைக்கும் கடலுக்கும் உள்ள தொடர்பு, அதைத்தான் வந்து கடலோன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதே போல கிருதாயுகத்துல தேவர்கள் வந்து வருணன் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நதிக்கும் இங்க இங்க ஓடுற இந்த பூலோகத்துல ஓடுற எல்லா நதிகளுக்கும் கணவனான கடலுக்கும், நதிகளுக்கும் நதியுடைய கட கணவன் யாருன்னா கடல், அந்த கடவுளுக்கும் வந்து ரெண்டு பேரையும் வந்து உன்னுடைய ஆணையை ஏற்று உன் ஆணையின் கீழ் அவங்க நடப்பாங்க அப்படின்னு சொல்லி தேவர்கள் எல்லாம் வருணனுக்கு ஒரு ஆஹ் வரம் தர்றாங்க. அந்த வரத்தின்படி வருண கடவுளை வந்து நீரின் அரசன் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா வாயுலிங்கம். வாயு பகவான் வழிபட்ட லிங்கம் வாயுலிங்கம். இந்த லிங்கம் வந்து வடமேற்கு திசையில இருக்கு. வாயு பகவான் வந்து காற்றின் அரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாயு பகவானுக்கும் அஞ்சனை என்ற பெண்ணுக்கும் பிறந்தவர் தான் ஆஞ்சநேயர். அடுத்ததா வந்து குபேரலிங்கம். குபேரன் வழிபட்ட லிங்கம் குபேரலிங்கம். இந்த குபேரலிங்கம் வந்து வடக்கில், அதாவது திருவண்ணாமலையாம் சிவமலையில வடக்கு திசையில குபேரலிங்கம் இருக்கு. இந்த குபேரலிங்கம், குபேரனுடைய சிறப்பு என்னன்னா சிவபெருமானின் தோழன் குபேரன் அப்படின்னு சொல்றாங்க. குபேரன் வந்து எட்நூறு வருடங்கள் எட்நூறு வருடங்கள் சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றி ஆஹ் அவருடைய அவர்கிட்ட இருந்து வரத்தை பெற்றார் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பிரம்மனை நோக்கி வரம் இருந்து அவர் வந்து செல்வத்துக்கு அதிபதியும் ஆனார் அப்படின்ற ஒரு குறிப்பும் சொல்லப்படுது. குபேரரை பத்தி இந்த ரெண்டு குறிப்பு சொல்லப்படுது. அடுத்தது ஈசான்ய லிங்கம். ஈசான்ய லிங்கம் வந்து சிவமலையாம் திருவண்ணாமலையில இருக்கிற வடகிழக்குல இருக்கு ஈசான்ய லிங்கம். ஈசான்ய லிங்கத்துல வந்து ஈசான்ய ஞான தேசிகர் அப்படின்ற ஒரு ஞானி இருந்தாரு. அந்த ஞானி வந்து இந்த இடத்துல வந்து தவம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, ஈசான்ய மூலையில உட்காந்து தவம் செஞ்சுட்டு இருக்கும் போது அண்ணாமலையாரும் உண்ணாமுலை அம்மனும் வந்து புலியா மாறி இந்த தவத்துக்கு எந்த ஒரு இடையூறும் நிகழாம புலியா மாறி அங்கிருந்து காவல் காத்ததா ஒரு வரலாறும் சொல்லப்படுது. இப்ப என்னன்னா திருவண்ணாமலையை சுத்தி இந்த எட்டு லிங்கங்கள் மட்டும் இல்ல, மேலும் மூணு லிங்கங்கள் இருக்கு. என்னென்னா சூரியலிங்கம், சந்திரலிங்கம், நேரண்ணாமலை. இந்த மூணும் இந்த எட்டு லிங்கங்களுக்குள்ள வராம girivalam pathai யை சுத்தியே இருக்கு.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.